ஹலோ காய்ஸ், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்குமென்று சொல்லி கற்பனை பண்ணி பார்த்தா சக்தி வந்து வேலனை வந்து மறக்கவே இல்லை. அவங்க வந்து டிவோர்ஸ் எடுத்திருந்தாலுமே வந்து அவங்க வந்து வேலன் ஞாபகமாக தான் இருக்கிறாங்க. சக்தியோட தம்பி வந்து இன்னொருத்தங்களை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. அவங்க பேர் வந்து தீபன். ஆனால் வந்து அவங்கள வந்து சக்தி வந்து கல்யாணம் பண்ண போகிறதில்ல. அவங்க வந்து கட்டாயப்படுத்திட்டே இருக்கிறாங்க. சக்தியோட தம்பி இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண போகிறதில்ல. இது ஏதோ ஒரு விதத்தில் வந்து வேலனுக்கு தெரிய வருது, சக்திக்கு வந்து வேறொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு சொல்லி வேலனை நினைக்கிறாங்கன்னு சொன்னால் ஒருவேளை சக்தி வந்து ஊமண்டு சொல்லிடுறாங்களோ ஒரு மாதிரி வந்து மனதுக்கு பயம் இருந்தாலும் அவங்க அதை வந்து வெளியில் காட்டிக்கொள்ளலை. இருந்தாலும் சரி பரவாயில்லை, ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க தன்னில் நம்பிக்கையாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்கன்ற மனசுக்குள்ளே தன்னைத்தானே வந்து திடப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து சக்தியோட தங்கச்சி தான் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணினாங்க. அதாவது வந்து சக்தி வந்து சக்தி யாரை வந்து சந்தேகப்படுறாங்களோ அவங்க வந்து இந்த விஷயத்தை பண்ணலை. அதாவது வந்து வேலன் வந்து தென்னரசுவை வந்து இல்லாமல் பண்ணலை, வேறு ஒருத்தங்க தான் இதை பண்ணியிருக்கிறாங்க என்ற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்து யாருக்கு வருதுன்னு சொன்னால் சக்தியோட தங்கச்சியோட ஹஸ்பண்டுக்கு வருது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் தன்னுடைய ஒய்ஃபோட வந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து கதைச்சிட்டு இருக்கும்போது ஒரு காஃபி போட்டுட்டு வரையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ சரி போயிட்டுட்டு வாரேன்ற மாதிரி வந்து அவங்களோட தங்கச்சியும் வந்து போட்டுட்டு கொண்டு போகிறாங்க. சக்தியோட தங்கச்சி வந்து போட்டு கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், எனக்கு ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன சந்தேகம்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதுவரை காலம் வந்து யார் அதை பண்ணினாங்கன்னு எல்லாருக்குமே ஒரு புரியாத புதிராக இருக்குது. உனக்கு யாருன்னு தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யாரை பற்றி கேட்குறீங்கன்ற மாதிரி வந்து சக்தியோட தங்கச்சி வந்து கேட்குறாங்க. இல்லை உனக்கு புரியுதா அல்லது புரியலையா, நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லணுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை உண்மையாகவே புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை நான் தென்னரசுவை பற்றி தான் பேசுகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தென்னரசு இல்லாமல் போனதுக்கு யார் காரணமாண்டி நீ நினைக்கிற, உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இவ்வளவு காலம் கழித்து எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறீங்கன்ற மாதிரி வந்து சக்தியோட தங்கச்சி வந்து கேட்குறாங்க. இல்லை இவ்வளோ நாள் கழித்து தானே வேலனும் அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறான், அது மட்டும் இல்லை அவன் வந்து சக்திக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு எதுக்காக வேலன் வந்து அவங்கண்ட வீட்டுக்கு வராங்கன்னு எனக்கு புரியலை. அவங்க ஒருவேளை வந்து திரும்பவுமே ஒன்று சேர்ந்துருவாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அப்படி அவங்க ஒன்று சேருவாங்களேன்னு சொன்னால் இதை பண்ணினது வேறு யாருவா தானே இருக்கணும், அவங்க யார் என்ற ஒரு சந்தேகம் எனக்கு வருதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் யாரோ ஒரு பொண்ணு கூட இருந்த மாதிரி தானே வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணு யாருன்றதை வந்து இவ்வளவு காலமும் கண்டுபிடிக்கலையே, உனக்கு தெரியுமா? சக்திக்கு யாராவது ஃப்ரெண்ட் இருக்கிறாங்களா அல்லது வேலனுக்கு யாராவது ஃப்ரெண்ட் இருக்கிறாங்களா, அந்த மாதிரி சந்தேகப்படுற மாதிரி யாராவது இருக்கிறாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை எனக்கு அப்படி யார் மேலேயும் சந்தேகம் வரையிலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கு சந்தேகம் வராமல் போகும், கண்டிப்பாக வரணுமே, உனக்கு தெரிஞ்சால தானே அது இருக்குமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து சக்தியோட தங்கச்சிக்கு வந்து பயம் வருது.
எதுக்கு திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்குறாங்க? கேட்குறது மட்டும் இல்லாமல் வந்து ஏன் இவ்வளவு காலம் கழித்து இதை கேட்குறாங்கன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், வேலன் வந்து இப்போ தங்களோட குடும்பத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் இவங்களுக்கு அந்த சந்தேகம் வருதோ, ஒருவேளை தான் தான்ன்றதை கண்டுபிடிச்சிடுவாங்களோன்ற மாதிரி வந்து அவங்க யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை எனக்கு அதை பற்றி வந்து எதுவுமே தெரியாது, எனக்கு அந்த பற்றின ஐடியாவே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி இந்த விஷயத்துலேருந்து நீ நழுவி போகிற, உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லாட்டிலையும் யார்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாமேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாரை கேட்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு தானே வேலனை பழக்கம் தானே, நீ வேலனோட பேசுகிற நீ தானே, வேலனை கேட்க வேண்டியதானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் இதை பற்றியெல்லாம் அவங்களோட பேசுகிறதில்ல, அக்காவுக்கும் அவங்களுக்கும் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு இருக்கும்போது நான் திரும்ப திரும்ப இதை பற்றியெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இல்லை, அதனால் நான் கேட்க மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறதுக்காக நீ ஒருக்கா கேட்டு பார்க்கலாமேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இல்லை இல்லை நான் கேட்க மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் இவங்க கேட்க மாட்டேன்னு சொன்னாலுமே இவங்களுக்கு வந்து பயமாக இருக்குது, எங்கே இவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோன்ற மாதிரி வந்து பயமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் ஒரு விஷயம் வந்து சக்திக்கும் சரி அவங்களோட குடும்பத்துக்கும் சரி வேலன் மீது கோவம் இருந்தாலுமே ஒரு பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து பாசம் இருக்குன்னு சொல்லலாமா. ஆனால் சக்தியோட தம்பிக்கு வந்து கொஞ்சமே வந்து அவங்கள பிடிக்கலை, அவங்களுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு பார்க்குறாங்க, அதுக்கான ஆயத்தங்களையும் பண்ணுறாங்க. ஆனால் வந்து வேலன் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை. நீ என்னதான் ஆயத்தம் பண்ணினாலுமே வந்து சக்தி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறது இல்லைன்ற மாதிரி வந்து நினைச்சிட்ருக்கிறாங்க. ஆனால் இவங்க நினைக்கிறது நடக்குமான்றது தான் ஒரு சந்தேகம். ஏனென்று சொன்னால் இவங்களுக்கு உண்மையாகவே வந்து டிவோர்ஸ் ஆகிட்டது. டிவோர்ஸ் ஆனாலும் பரவாயில்லை, சக்தி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டான்னு நினைச்சிட்டு இவங்க இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து சக்தியோட தம்பி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கத்தான் பார்ப்பாங்க. அதில் இருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து சக்தி என்ன பண்ண போகிறாங்களோ தெரியலை. ஏனென்று சொன்னால் வேலனுக்கு இவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆனதால் இன்னொரு கல்யாணம் பண்ண சொல்லி அவங்க கேட்குறாங்க. வேலன் திரும்ப திரும்ப அவங்களோட வீட்டை வருவாங்க என்ற மாதிரியான ஒரு பயம் வந்து அவங்களோட தம்பிக்கு வந்து இருக்குது. ஆனால் வந்து சக்திக்கு வந்து அதை பற்றின கவலைகளே இல்லை. அதாவது வந்து வேலனை பற்றி இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றியெல்லாம் தேவையே இல்லை எனக்குன்ற மாதிரி வந்து அவங்க இருக்கிறாங்க. ஆனால் வந்து சக்தியோட தங்கச்சிக்கு தான் வந்து ஒரே கவலையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் திரும்ப வேலன் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்தாலுமே வந்து தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இவங்களை எதுக்கு திரும்ப வந்து அந்த வீட்டுக்கு சேர்த்துருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து திரும்ப பிரச்சனை பண்ணுவாங்க. ஒருவேளை சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போனால் கூட இந்த கேள்வியை அவங்க விட மாட்டாங்க. யார் அந்த பொண்ணு இதுவரையும் தெரியாமல் இருக்குதா, யாராவது தெரிஞ்சவங்களாக தானே இருக்கும் உங்களோட குடும்பத்துக்குன்னு திரும்ப திரும்ப அதை வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இதனால் வந்து சக்தியோட குடும்பத்துக்கு பிரச்சனை வருகுதோ இல்லையோ, சக்தியோட குடும் தங்கச்சியோட குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை வரப்போகுது. என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay, thank you, bye.